வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஜார்க்கண்டில் பதினாலு தொகுதிகள், அதில் வந்து ஏற்கனவே ஒரு அஞ்சு தொகுதி முடிஞ்சிருக்குது, ஒம்பது தொகுதிகள் நடக்க போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே அங்கே ஹேமந்த் சோரனை கைது பண்ணதுனால அது பெரிய அனுதாபம். அவங்க மனைவி கல்பனா வேற இப்போ களத்தில் இறங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் சாம்பை சோரன் அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் போய் பழங்குடியினர் மத்தியில் ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக பிஜேபி உடைந்தது அப்படின்னு சொல்கிற அளவுக்கான சம்பவங்கள் நடந்திருக்கு. முன்னாள் மத்திய அமைச்சர் ஒருத்தருக்கு பிஜேபி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஜெயந்த் சின்ஹா. சரி, ஜெயந்த் சின்ஹாவுக்கு ஏன் நோட்டீஸ் கொடுக்கணும் பிஜேபி அப்படின்னா, போன திங்கட்கிழமை நடந்த தேர்தலில் அவர் ஓட்டு போடல. என்னங்க ஓட்டு போடலங்கிற காரணத்துக்காக முன்னாள் மத்திய அமைச்சருக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்களா அப்படின்னா, ஆமாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐயா என்னை கட்சியில் விட்டுருங்க, எனக்கு வந்து அந்த பொல்யூஷன் என்விரான்மெண்ட் இது சம்பந்தமாக நான் வந்து மக்களுக்கு உதவ போகிறேன், அதனால் என்னை வந்து விடுவிச்சுக்கிறேன் பிஜேபியிலேருந்து லெட்டரே கொடுத்துட்டாரு. லெட்ரு கொடுத்த ஒருத்தருக்கு எதுக்கு இப்போ நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னா, அதுக்கு தான் ட்விஸ்ட்டு என்னென்னா, இன்னைக்கு ஜார்க்கண்டில் மொத்தமாக அவுட் ஆகக்கூடிய நிலைமையில பிஜேபி இருக்குது. பழங்குடியின மக்களுடைய உள்ளேயே போக முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆசாரி பேக் ஆசாரி பேக் தொகுதி தான் ஜெயந்த் சின்ஹாவோட தொகுதி. ஆசாரி பேக்கில் இப்போ வந்து நிற்க போகிறவர் பார்த்தீங்கன்னா மணிஷ் ஜோய்ஸ், அவர் தான் பிஜேபி. அந்த மணிஷ் ஜோய்ஸ் எதிர்த்து யார் நிற்கிறான்னா ஆதித்யா சாகு. ஏற்கனவே ஆதித்யா சாகு வந்து பிரசிடென்ட், பிஜேபி பிரசிடென்ட், அவர் தான் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. யார்? ஆசாரி பேக்கில் மணிஷ் ஜெய்ஸ் அவருக்கு வேலை பார்க்கல. இவர் வேலை பார்க்காது மட்டும் இல்லாமல் உள்ளடி வேலை நிறையா பார்த்துருக்காரு. ஏன்னா தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே இன்னைக்கு பல விஷயங்கள் வெளியில் வருது. அதாவது ஜார்க்கண்டில் இவங்க நினைக்கிற மாதிரி இப்போ நடந்த சீட் இருக்குல்ல, அஞ்சு சீட்டு, அதில் ஒன்றில் கூட ஜெயிக்க மாட்டாங்களாம். சரி, என்னங்க ஒன்றில் கூட ஜெயிக்க மாட்டாங்களாங்கிறீங்கன்னா, ஆமாம், அந்த அளவுக்கு உள்ளடி வேலைகள் நடந்ததுனால உள்ளடி வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதுவும் இல்லாமல் பிஜேபியில் இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்சம் அரசியல் பரசலாக வேலை பார்ப்பாங்களா, அவங்களையும் ஜெயந்த் சின்ஹா ஆஃப் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால நீங்கள் ஏன் ஓட்டு போடல அப்படிங்கிறதுக்கு விளக்கம் ஒன்று கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அவர் கட்சியிலேருந்து விலகிட்டாரு, அப்புறம் எப்படி விளக்கம் கொடுப்பாரு? என்னன்னா அவர் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு. இவங்க எல்லா கட்சியும் உடைக்கிறதுக்கு போக இன்னைக்கு இவருக்கே பிரச்சனை. அப்போ என்னங்க ஜார்க்கண்டில் உடஞ்சிருச்சானா ஆல்மோஸ்ட் உடஞ்சது தான். அப்புறம் எப்படி மேக்கப் பண்ணுறதுன்னா ஒன்றும் மேக்கப்பே பண்ண முடியாது. ஏன்னா இவங்களோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சி ஜார்க்கண்ட் ஆல் இண்டியா ஜார்க்கண்ட் யூனியன் சங்கம், அவங்க தான் இவங்களோட கூட்டணி வச்சுருக்காங்க. அவங்க பேர் வந்து சுதேஷ் யாத்ரா, அவர் தான் தலைவர் அதுக்கு, அவரும் தேர்தலில் நிற்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜார்க்கண்டில் என்ன நடக்கிறது? ஏன்னா எல்லா ஸ்டேட்டை பற்றி பேசும்போது ஜார்க்கண்டை பற்றி பேசி ஆகணும். போன தடவை பிஜேபி பதினோரு தொகுதியில் ஜெயிக்கக்கூடிய அந்த இடம். சரி, ஜார்க்கண்டில் ஏற்கனவே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா பெரிய வலிமையாக இருக்காங்க, அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. அவர்களுக்கு துணையாக நிற்பது காங்கிரஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் ஆதித்யா சாகு, ஆதித்யா சாகுவால் பல ஊருக்கு அவரே போக முடியல. என்னன்னா எல்லாம் ஊர் கட்டுப்பாடை போட்டு பழங்குடியினர் இன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னு பெரிய பிரச்சனை. இந்த மணிப்பூர் வீடியோலாம் ஓகோன்னு ஓடிட்டு இருக்குது. அது கவர்மெண்ட் வேறு வச்சிருக்காங்க, கையில் இறங்கி பண்ணுறாங்க. அங்கே ஆளுநராக இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் நம்பூர்காரர் தான், அவர் குடைச்சல்லாம் கொடுக்குறாரு, அவரை மீறி நிறையா நடக்குது. சரி, என்ன நடக்க போகுதுன்னா இனிமேல் இப்போ நடக்க போகிற ராஞ்சி மிக மிக முக்கியமான தொகுதி, நம்ம தோனி கிரிக்கெட் அவருடைய தொகுதி. இப்போ நடக்கக்கூடிய தொகுதிகள் ராஞ்சி, தன்பட், கிரிதீவ். இந்த ராஞ்சியில் பார்த்தீங்கன்னா போன தடவை கிட்டத்தட்ட நாலு லட்சம் வாக்குகள் அதிகமாக பெற்று பிஜேபி ஜெயிச்ச தொகுதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்பட் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வாக்குகள் பிஜேபி எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி கிரிதேவ் அதில் வந்து ஏஜேஎஸ்யூ அது நம்ம சொன்னோம்ல, அவங்க நின்றுருக்காங்க ஆறு லட்சம் வாக்குகள். இப்போ இவங்க போகிறது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சொல்கிற தொகுதிகள் எல்லாத்துலேயுமே இவங்க உள்ளே போக முடியல. ஒரே ஒரு தொகுதியை தவிர அங்கே வந்து கிரிதேவ் அவர் மட்டும் உள்ளே விடுறாங்க. யார்? அவர் வந்து பிஜேபியுடைய கூட்டணி கட்சி. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல ஐஜே ஐஜி ஐஜேஎஸ்யூ அவர் மட்டும் போகிறாரு, அதாவது சுதேஷ் மாதா. சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் வெகுஜன மக்கள் அப்படிங்கிறாங்களா, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா ஊர்லேயும் போர்டு வச்சு பிஜேபியால் உள்ள விட மாட்டாங்க. ஏஐஜேயு அப்படிங்கிற கட்சி ஒரே ஒரு சீட்டு தான். ஆனால் இப்போ என்னன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க உள்ளெல்லாம் போகிறாங்க. அவர் வந்து போன தடவையே ஒரு ஆறு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருக்காரு. இப்போ அவருக்கே சிக்கல் வருது. ஜெயந்த் சின்ஹா பண்ண வேலையால் அவருக்கும் சிக்கல் வருது. சரி, ஜெயந்த் சின்ஹா என்ன பண்ணுறாரு? மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களிடம் ஏற்கனவே பிஜேபி வந்து இந்த மோசமான கட்சிங்கிறதுனால தான் நான் வெளியில் வந்தேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹேமந்த் சோரன்லாம் கைது பண்ண எனக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லையா, என்னை விட்டுருன்னு. லேட்டஸ்ட் தகவல், அவர் தேர்தல் முடிந்தவுடன் அநேகமாக இப்போ போக போகிறத தகவல், அதனால தான் இப்போ இவ்வளோ பதறாங்க. ராகுல் காந்தி அங்கே வரும்போது அவர் முன்னிலையில் காங்கிரஸ் இணைய போகிறாருங்கிறனால தான் முன்னாடியே நாங்கள் கட்சி விட்டு அவரை தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் ஜெயந்த் சின்ஹாக்கு இன்னைக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது அங்கே பெரிய பரபரப்பாக பேசப்பட்டிருக்குது. ஏற்கனவே பழங்குடியின மக்களின் தலைவராக இருந்த இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ளே வச்சாச்சு. பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை கட்சியை விட்டு நீங்கள் தூக்கிட்டீங்க, இப்போ தூக்க போகிறீங்க, நோட்டீஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? சரி, இப்போ கள நிலவரம் என்ன அப்படின்னா, போன தடவை என்னென்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா எல்லாம் தனித்தனியாக நின்னாங்க. ஆனால் சட்டமன்றத்தில் இன்னைக்கு வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு பெரிய பலமாக இருக்கிறது காங்கிரஸ். ஆனால் சட்டமன்றத்துலேயும் தனியாக தான் நின்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் காங்கிரஸும் ஒன்றா நிற்கிறாங்க. போன தடவை பிரிஞ்சு நின்ன காங்கிரஸும் முக்தி மோர்ச்சாவும் ஒன்றா நிற்கிறாங்க. அதே மாதிரி ஏஐஜேயு இருக்குது. ஆனால் இந்த ஏஐஜேயு மெட்டீரியல் ஆகிறது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தொகுதி தான், ஏற்கனவே சொன்னோம் கிரிதேவ். இப்போ ராஞ்சியில் என்ன பிரச்சனைனா, ராஞ்சி ஓரளவுக்கு நகரமான தொகுதி தான். அங்கே என்ன பிரச்சனைனா உட்கட்சி பூசல் அவ்வளோ இருக்குது. போன தடவை கிட்டத்தட்ட பிஜேபி ஏழு லட்சம் வாக்குகள் வாங்கினது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஒட்டு மொத்தமாக ரெண்டு லட்சம் வாக்குகள் வாங்குறதே கஷ்டம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒட்டு மொத்தமாக, அதாவது என்னென்னா இந்த இனம் அந்த இனம் இல்லாமல் போன தடவை எப்படிச்சுன்னா பெரும்பான்மையான மக்கள் ஒரு மோடி அலை வீசிச்சு. இப்போ இருக்க அங்கே மக்கள்கிட்ட கேட்கும்போது முதல் தடவை மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பண்ணுறேன் அப்படின்னாரு. அடுத்து வந்து பெரிய அளவுக்கு பண்ணுறோம், புல்வாமா தாக்குதல், பழங்குடியின மக்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னார். இப்போ பெரிய அலை இல்லை. எல்லாத்தையும் தாண்டி இப்போ கல்பனா சோரன் அவர்கள் பேசிய அலை தான் வீசுது. ஐயா பாருங்க ஐயா, எங்கள் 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 புருஷனை தூக்கி உள்ளே வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிற அலை மிகப்பெரிய அலையாக உருவெடுத்திருக்குது. அது பிஜேபிக்கு ஒரு பெரிய அனுதாப அலையாக மாறும். இன்னொன்று, அகில இந்திய ரீதியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தீங்கன்னா ஜ காங்கிரஸ், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா எல்லாத்தையும் தாண்டி இந்தியா முழுக்க ஒரு பெரிய அலை உருவாகிட்டு இந்தியா கூட்டணிங்கிற ஒரு அந்த ஒரு மூமெண்ட் இருக்கிறது வந்து அது வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி பழங்குடியினர் மத்தியில், ஏன்னா அவங்கெல்லாம் அவ்வளோ படிப்பு, அவங்க மத்தியில் நமக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தரை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்கப்பா, அவருக்கு பெயில் கொடுக்க மாட்டுறாங்கப்பா, அவர் வீடு புகுந்து அரெஸ்ட் பண்ணுறாங்கப்பா, இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி இன்னொரு அமைச்சர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது இன்னொரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அந்த அரசு ஒரு ஏற்கனவே ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, மறுபடியும் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா என்னென்னா அந்த அமைச்சர்கிட்ட இருந்தால் எல்லா இடத்துக்கும் பணம் போகுது. இதில் காமெடி என்னென்னா, அங்கே ஜார்க்கண்டில் கேட்டிங்கன்னா ஏற்கனவே ராஞ்சி, தன்பட்டு, இன்னும் குறித்தாக கிரிதேவ், இங்கே தான் அதிகமாக பணம் போயிருக்குது. இந்த பணத்தை வந்து இந்த பணம்லாம் ஏற்கனவே போனதுக்கப்புறம் அந்த மினிஸ்டரை கை வைக்கிறீங்க. அந்த மினிஸ்ட்ரி இந்த பணத்தை பதுக்கி வச்ச இடம் அவங்க சொல்கிறது என்னென்னா ஜாம்ஷெட்பூர். ஜாம்ஷெட்பூரில் தான் பதுக்கி வச்சு எல்லா இடத்துக்கும் அனுப்பியிருக்காங்க. இவங்க அனுப்புனதுக்கு அப்புறம் அவரை தூக்கி உள்ளே வச்சா என்ன, உள்ளே வைக்கலனா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்த போதும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் எந்த நேரமும் ஒட்டுமொத்தமாக பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த பக்கம் வரலாம். இப்போ காங்கிரஸ் சைடில் கேட்கும்போது அங்கே விசாரிக்கும் போது லோக்கலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை காங்கிரஸ் வந்து இப்போ வந்து வர வேணாம்னு நினைக்கிறாங்க, இப்படியே இருக்கட்டும், உள்ளேயே இருந்து உள்ளடி வேலை பார்க்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிரீன் சிக்னல் கொடுத்த உடனே எல்லாரும் வருவாங்க. அநேகமாக தேர்தல் முடிந்தவுடன் பல மாற்றங்கள் ஜார்க்கண்டில் ஏற்படும். ஏன்னா இப்போ இருக்கிறதே கட்சி, ஏன்னா இப்போ கட்சி என்ன சிக்கல்னா பெரும்பாலான முக்கியமான தலைவர்கள்லாம் போயிட்டாங்க. எல்லாரும் எப்படி இருந்தாங்கன்னா, போன தடவை ஒரு மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயந்த் சின்ஹா பெரிய அளவுக்கு ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா அவங்க அப்பா வந்து திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்தார், ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு என்னன்னா பெரிய பணம் படைத்தவரே போன உடனே அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் யார் வேலை செய்யற, குறிப்பாக பணம் பெரிய அளவுக்கு பணம் கொடுத்து அந்த பணம் கிரவுண்டில் போய் சேர்றாதான் இப்போ கோபம். ஏன்னா இப்போ ஏற்கனவே ஹேமந்த் சோரன் அவர்கள் இருக்கும்போது அவர் ஏகப்பட்ட வேலையை பண்ணிட்டார். இன்னொரு பக்கம் இந்த மினிஸ்டர் உள்ள போட்டு உள்ளதுக்கு போட்டாங்களா, அவர் அவர் வந்து ஜம்சிக் பூட் அங்கே வச்சு நிறைய பேருக்கு விநியோகம் பண்ணிட்டாங்க. பிஜேபியில் பணம் கொடுத்தா அந்த பணம் போடுறதுக்கு இடம் இல்லை. இன்னொன்று, ஏற்கனவே அவங்க தான் பணம் வாங்கியிருக்காங்களே பழங்குடியினர். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜார்க்கண்டில் ஊத்தி மூடப்பட்டது பிஜேபின்னு சொல்லலாம். மறுபடியும் நம்ம சொல்றோம், சும்மா நீங்க ஹரியானா ஜார்க்கண்டுன்னு ஆதாரம் இல்லாமல் சொல்றீங்க, ஆதாரத்தோடையே சொல்கிறோம். இப்போ இதற்கு பதில் என்ன? சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சருக்கு நீங்க ஓட்டு போடலங்கிறதுக்காக NOTICE கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்பவே தெரியும் கட்சி உடஞ்சிருச்சு. நம்ம சொல்லல, மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்ன வார்த்தை என்ன, அதுவும் வைரல் ஆயிட்டு இருக்குது. ஜெயந்த் சின்ஹா அவர்கள் ஜார்க்கண்டினுடைய முகம், அவர் வந்து எல்லா அதாவது மாநிலம் முழுவதும் நமக்கு பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தி இருக்கார். இதுல காமெடி என்னன்னா, ஜெயந்த் சின்ஹா தான் அங்க இருக்கக்கூடிய பிஜேபியுடைய முகமே தவிர, இப்ப இவங்க போட்டிருக்காங்கல்ல புதுசா சாகு, அவர் முகம் இல்லை, பிஜேபி தலைவர் அவர் முகம் இல்லை, டம்மி. அதனால உட்கட்சி பிரச்சனை எல்லா மாநிலம் போல இருந்தாலும் வெடிச்சு கிளம்பி ஊத்தி மூடக்கூடிய நிலைமையில் பிஜேபி இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.